இன்றைக்கி லஞ்சுக்கு நான் கால் குழம்பு செஞ்சுருக்கேங்க. கால்லேருந்து நான் ரசம் எடுத்து ரசம் செஞ்சுருக்கேன். இது வந்து mutton kulambu. இன்றைக்கி இதுதாங்க லஞ்சு. வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் போல் குழம்பு, கால் குழம்பு அப்படி தாங்க பண்ணியிருக்கேன். நான் எப்பவும் எந்த முறையில் செய்கிறேனோ அந்த முறையை தாங்க இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், கால் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போது மட்டனுக்கு தனியாக பாருங்கள் மசாலாலாம் எடுத்து அரைக்க போகிறேன். பூண்டு, இஞ்சி, வெங்காயம், இது மட்டன் குழம்புக்காக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். பிறகு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அதில் ஆயில் ஊற்றி அரைச்ச விழுது, பட்டை, லவங்கம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாமே அரைச்சிருக்கேன் இல்லைங்களா, அதை நான் இதில் சேர்த்தி ப்ரௌன் கலராக வர மாதிரி அதை நம்ம வதக்கணுங்க. பிறகு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை அதையும் கொர கொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்தணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நான் எப்போவுமே அரைச்சி தாங்க செய்வேன். இது வந்து சேலத்து முறைப்படி நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், கால் நல்லா கருப்பாக இருந்ததெல்லாம் வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கு வெங்காயம் பூண்டெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே இங்கே கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சி பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் ப்ரௌனிஷாக இருக்கணுங்க. அதை நம்மளாம் நோண்டி அதெல்லாம் எடுத்த பிறகு டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ரொம்ப டார்க் ஆகிடக்கூடாது. இப்போ நான் கறி போட்டாச்சு. மஞ்சத்தூளும் சேர்த்து கொஞ்ச நேரம் அந்த மசாலோட வதங்கி இருக்கணுங்க. அப்புறம் நான் அதுக்கு ஒரு ரெஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெஸ்ட்டு விடணும். அப்படியே நம்ம அதை விட்டுறணும். இப்போ வந்து காலுங்க, அது வந்து குக்கரில் முதல்ல வேக வைக்க போகிறேன். இந்த காலில் இருந்த ரசத்தை எடுத்து தான் நான் ரசம் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மட்டனுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், ஏற்கனவே மஞ்சத்தூள் கலந்தாச்சு. இப்போ நல்லா பாருங்கள், ஒரு செட் ஆகிடுச்சி. மசாலோட அந்த கறியும் செட் ஆகிடுச்சி. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வச்சா போதுங்க. நான் ஒரு 5 நிமிஷம் தான் வச்சேன். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டேன். மிளகாத்தூள் போட்டு ஒரு கலக்கு கலக்கின உடனே நம்ம தண்ணி ஊற்றிடணும். அந்த எண்ணெயும் மிளகாத்தூள் மல்லித்தூளும் கலந்துக்கணும். அதன் பிறகு தண்ணி ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரசத்துக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். ரசத்துக்கு கொத்தமல்லி, சீரகம், மிளகு, பூண்டு, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒன்றா போட்டு நான் இடித்து அதை கால் ரசத்துக்காக தயார் பண்ணிகிட்ருக்கேங்க. கொஞ்சம் இடித்து போட்டால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்குங்கிறதுனால நான் இடித்தே போட்டுடுறேன். அப்புறம் இப்போ வந்து தேங்காவும் மிளகு கொஞ்சம் கசகசாங்க குழம்புக்காக நான் இது மிக்சி ஜாரில் அரைக்க போகிறேன். அரைச்சாச்சு. இப்போ வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ கால் குழம்பு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அதுலேருந்து கால் வெந்துருச்சு. குக்கரில் வச்சு அதுலேருந்து ரசம் எடுத்து தனியாக வச்சுட்டேன். இப்போ காலுக்கு நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்தணும். இது வந்து ரசம் செய்யணும், அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், இந்த கால் வந்து நல்லா வெங்காயம் பூண்டு இஞ்சி மட்டனுக்கு போட்ட மசால் அதே மாதிரி இதுக்கும் அரைச்சி நான் வதக்கிட்டேங்க. வதக்கிட்டு இந்த கால் வேக வச்ச காலை இதில் சேர்த்தியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மட்டன் பக்கம் வந்தாச்சு. நான் வேறு அடுப்புக்கு. இப்போ வந்து நல்லா மட்டன் வெந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்சது, மிளகு தேங்காவும் நான் நல்லா அரைச்சிருக்கேங்க. அதை அதெல்லாம் கலந்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் கால் குழம்புக்கும் கலந்துட்டேன் நான். இதுக்கு தேங்காய் இது கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் அதில் சேர்த்தணும். இப்போது கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ கால் குழம்பு மட்டும்தான் ரெடி ஆகணும். இப்போ அதுக்குள்ளே நான் ரசம் வைக்க போகிறேன். ரசத்துக்கு கடுகு சேர்த்திட்டேங்க. வரமிளகா, கருவேப்பிலை இத்தனையும் நம்ம சேர்த்து இப்போ வந்து பாருங்கள், கருவேப்பிலை இடித்த கருவேப்பிலை, மிளகு, சீரகம் எல்லாமே இடித்து அப்படியே கொர கொரப்பாக இடிச்சிருக்கேங்க. ரொம்ப நைஸாக கூட இடிக்கலை. அதை வந்து நான் இதில் நல்லா எண்ணெயில் வதக்கி கொஞ்சம் இது பெருங்காயத்தூள், கொஞ்சம் ஜீரண சக்திக்கு நான் பெருங்காயத்தூளும் சேர்த்துறேங்க. ஆட்டுக்கால் சூப்புக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துவேங்க. இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. இப்போ தக்காளி பழம் நம்ம நல்லா கட் பண்ணி அதில் சேர்த்திட்டேங்க. சும்மா வதக்குனா போதும். இப்போ வந்து ஆட்டுக்கால் சூப்பு அதை வந்து இதில் சேர்த்திடுறேன். இப்போ ஆட்டுக்கால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க இந்த ஆட்டுக்கால் ரசம். இப்போ பாருங்கள், ஆட்டுக்கால் குழம்பு வெந்துருச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஆட்டுக்கால் குழம்பு, ஆட்டுக்கால் ரசம், mutton kulambu, இதுதாங்க இன்றைக்கி ஸ்பெஷல். வாங்க இன்றைக்கி சாப்பிட்லாம். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.